Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு mini loader தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா வாங்கிக்கொள்ளலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கி வந்து செகண்ட் ஹேண்ட் mini loader தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டி மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் ஆச்சுங்க இந்த வண்டி. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. லோடர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. ரன்னிங் கண்டிஷன் தான் பார்ட்டி வச்சுக்கிறாங்க. டூ வீல் டிரைவ் தாங்க வண்டியோட ஆப்ஷன்னு. வண்டி ஃப்ரண்ட்டில் பக்கெட்டு கூடங்க. சின்ன சின்ன மண் வலிச்சு போடுறதுக்கு இதுக்கெல்லாம் சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் சிறந்த இதாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 40% இருக்குதுங்க வண்டியில். வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவர் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கொள்ளணும் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ண இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடணும் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.